செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் புயல் காரணமாக 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு தற்பொழுது அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள். எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறையானது வந்திருக்கிறது, மேலும் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறையானது வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. விடுமுறை விட்ட மாவட்டம் உங்கள் மாவட்டமாகவும் இருக்கலாம், விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக இருக்கலாம். அதனால் வந்து ரெண்டுத்தையும் உற்று நோக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 10 மாவட்டங்கள் தற்பொழுது விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னையில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நம்முடைய செங்கல்பட்டிலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல் நம்முடைய காஞ்சிபுரத்துலேயும் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்திலையும் அதே தான் விடுமுறை ஆனது அறிவித்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவதாக நம்முடைய கள்ளக்குறிச்சி, அப்புறமா வந்து ஆறாவதாக நம்ம கடலூர், ஏழாவதாக நம்முடைய திருவள்ளூர், எட்டாவதாக நம்முடைய மயிலாடுதுறை ஆகிய 8 மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக 8 மாவட்டங்கள். இதனைத் தொடர்ந்து நம்முடைய புதுச்சேரி மற்றும் காரைக்கால், இதனை சேர்த்து 10 மாவட்டத்திற்கும் நாளை வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பக்கம் பார்த்துப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, அப்புறமா வந்து நம்முடைய பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, திண்டுக்கல், மதுரை, தேனி போன்ற மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. தற்பொழுது 10 மாவட்டங்கள் விடுமுறையானது வெளியாக இருக்கிறது. அந்த 10 மாவட்டங்கள் என்னென்னு நம்ம பார்த்துட்டோம். அந்த 10 மாவட்டங்களுக்கும் நாளை வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு.